எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வாங்கியிருக்கோம். நம்ம வீடியோவில் ஸ்க்ரீன்ஷாட்டில் நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறம் எல்லாமே மாசாக தட்டி தூக்குற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கோம். 10வது வின்னிங்க ஒரு 4Dயில் நமக்கு அந்த வின்னிங் வந்துச்சு. அதில் தான் மிஷின் நம்பரும் இருந்தது, சரிங்களா? அதனால் நம்ம அதை அவாய்ட் பண்ணிட்டு அடுத்த நம்பர் கொடுத்துருந்தோம். இருந்தாலும் நம்ம வந்து மிஷின் நம்பரில் மற்ற எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம 57 வச்சு நிறைய கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம். இந்த மாதத்தோடைய 10வது வின்னிங் வாங்கியிருக்கோம். நிறைய இடத்துல பிசி பாஸ் பண்ணியிருக்கோம், ஏபிபிசிஎஸ்சி பாஸ் பண்ணியிருக்கோம். எப்படி என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on these channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 8, பி போர்டில் 5, சி போர்டில் 7. இதை வந்து நம்ம வந்து நம்ம கெஸ்ஸிங்கில் கொடுத்துருந்தோம், சரிங்களா? நேற்று நைட்டே வீடியோ போட்டிருந்தோம். கெஸ்ஸிங்கில் இது தெளிவாக கொடுத்துருந்தோம். இதே தான் ஆல் போர்ட்லேயும் கொடுத்துருந்தோம். இதை பற்றி நிறைய பேசியிருந்தோம். ஒரு இடத்துல நம்ம 8 8 கொடுத்துருக்கோம். அதனால் இப்படிலாம் மாற்றுங்கன்னு சொல்லி சொல்லி பேசியிருந்தோம், சரிங்களா? ஸோ ஒரு நல்ல ஒரு வின்னிங், மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் நம்ம 5 5 7 8 7 இதுதாங்க எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு ஒரே மாதிரி தான் நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம். ஒரு சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் சிங்கிள் போர்ட்லேயே நமக்கு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அப்புறம் ஏபிசி 3D numbers பார்த்தீங்கன்னா 857 கொடுத்துருந்தோம். 057 3 இடத்துல இருந்துச்சு. இம்பார்ட்டன்ட் கொடுத்துருந்தோம். நம்ம ஃபஸ்ட்டே கொடுத்துருந்தோம். ஃபஸ்ட்டு மீன்ஸ் நம்ம கெஸ்ஸிங்கில் மொதல் நம்பராகவே அதை தான் கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸோ ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி இருக்கும். அதில் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 257 கொடுத்துருந்தோம். நான் 847 கொடுத்துருந்தோம், 827 கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும் 8 7 5 7ன்றது நிறைய இடத்துல நம்ம 3Dயில் மேட்ச் பண்ணியிருந்தோம். ஒரு சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? நம்ம சின்னதாக ஒரு இதை நீங்கள் எந்த ஒரு பேர் எடுத்தாலுமே 5 7 8 7 இல்லாமல் நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுக்கவும் இல்லை, வீடியோவில் கொடுக்கவும் இல்லை, அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. அதனால தான் ஒரு நல்ல ஒரு winning, mass winning, ABC full winning வந்திருக்குங்க, சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம 7 5 5 7 8 7 இதே தாங்க கொடுத்துருந்தோம், சரிங்களா? நீங்கள் மிஷின் நம்பர் வரதுக்கு முன்னாடி நம்மளோட guessing எடுத்து பாருங்கள். நேற்று நைட்டே போட்டிருந்தோம். நம்ம கெஸ்ஸிங்லேயும் இந்த நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட் ஆப்ஷனாக இதுதான் கொடுத்துருக்கோம். அது கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 8 7 தான் வரும். அது கூட 5ஆம் நம்பர் சேர்ந்து 3D அடிக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தாங்க அடிச்சிருக்கு, சரிங்களா? இதை வந்து நம்மளுடைய ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மேலே பார்த்தீங்க அப்படின்னா 957. இதை வந்து நான் வந்து கொடுக்கல, உங்களுக்கு போடல பாருங்கள். 957 இருக்குது. அதே மாதிரி 705ன்றது ரெண்டு இடத்துல இருந்துச்சு. அதனால தான் நம்ம 7 5 5 7 பேர் போக சொல்லியிருந்தோம். 0 வச்சு போக சொல்லியிருந்தோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 057 அந்த ப்ளூ கலரில் பாருங்கள், ஏரோ மார்க் மாதிரி போட்டிருக்கேன். அதுதான் நமக்கு மிஷின் நம்பர் அடிச்சது. அதனால தான் அதுக்கு மேலே இருக்கிற நம்பரும் சைடில் இருக்கிற நம்பரும் அதிகப்படியாக நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம்.
இருந்தாலும் அதிலே தான் நமக்கு வின்னிங் வந்திருக்கு. 580 857ன்றது அங்கே இருக்கும் பாருங்கள். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு 4D போயிருக்கும். ஏபிசி ஒரு ஃபுல் வின்னிங் நமக்கு கிடச்சிருக்கும். சரிங்களா? இதுதான் ஸ்க்ரீன்ஷாட்டுங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கிறத தான் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்துருந்தோம். ஏன் வீடியோலேயே இதை தாங்க நம்ம அதிகமாக கொடுத்துருந்தோம். வீடியோவும் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம எதெல்லாம் முதல்ல எழுதுகிறோமோ அந்த இதெல்லாம் வந்து ரொம்ப அதிக இம்பார்ட்டன்ஸ், அதெல்லாம் 3Dயில் தட்டி தூக்குற மாதிரி வருது. சரிங்களா? எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ணுங்கள். முதல்ல நம்ம guessing கொடுக்குறோம், அதை எடுத்து யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ, அதை உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ தெரியல, கஷ்டப்பட்டு எடுத்து கொடுக்குறாங்க. அந்த ஒரு ரீசனுக்காக ஒரு லைக் தட்டி விடுங்க. இப்போ கூட தட்டுங்க அந்த வார்த்தையை கேட்கும்போது. அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? உங்களால் பயன்படுத்த முடியலனா கூட, ஏதாவது வேலை பிஸி இருந்தீங்கன்னா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் யூஸ் பண்ணிப்பாங்க. இது வந்து நம்ம வீடியோவில் கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட். நம்ம வீடியோ போடுறோம் இல்லைங்களா, ஏஐ கால்குலேஷனில் போகிற அதோட இதனுடைய ஸ்க்ரீன்ஷாட்டுங்க. அடுத்தது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. தெளிவாக கேட்டாவே டெய்லியும் 3D வாங்கலான்னா இன்றைக்கும் 3D வாங்கியிருக்கோம். ஹாட்ரிக் இல்லைங்க, இது 4வது நாள் நம்ம வின்னிங் வாங்கியிருக்கோம். எடுத்து பாருங்கள், 18ஆம் தேதியிலேருந்து நம்ம வின்னிங் வாங்கிட்டே தான் இருக்கும். 3D winning வாங்கிட்டே இருக்கோம். நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். டவுட்டாகிறவங்க எங்கே ஹாட்ரிக் நாள் அப்படின்னா 4 நாள் வீடியோவும் போய் பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணலாம், தப்பு இல்லை. இப்போ இதில் சொல்லிடுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 8 5 7 கொடுத்துருப்போம். ஏபிபிசிஎஸ்சிலே பார்த்தீங்கன்னா நம்ம 7 5 8 7 இது கொடுத்துருப்போம், அதிகப்படியாக கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 8 7 5ஆம் நம்பர் அது கூட வரும், இல்லைனா 0 வரும்னு சொல்லியிருந்தோம். நம்ம 0 வச்சு நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம். அவங்க அந்த 5 வச்சு அடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்பர் பார்த்தீங்கன்னா 705 கொடுத்துருப்போம் நம்ம. ஸோ 0 57. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 827 அந்த மாதிரி நமக்கு அமைஞ்சிருக்குங்க. அடுத்தது 847. ஏபிசி நமக்கு ஒரு ஃபுல் வின்னிங் நமக்கு கொடுத்துருக்குங்க நம்ம. சரிங்களா? இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கிள் போர்டில், ஆல் போர்டில், ஏபிபிசிஎஸ்சியில் எல்லாம் கலந்து கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்க நம்பரில் நமக்கு ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் நம்ம 57 பிசி பாஸ் பண்ணுற மாதிரி நிறைய நம்பர் எடுத்து கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? 10 வின்னிங் தான் ஒரு மாதத்துக்கு நம்ம எடுத்து கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 21 நாள் ஆகுது. இப்பயே 10 வின்னிங் ரீச் பண்ணிட்டோம். இன்னும் 9 நாள், அந்தாட்ட ஒரு 4 நாள் இருக்குது. இந்த மாதத்துக்கு ஒரு 9 நாள்னா அட்லீஸ்ட் ஒரு வின்னிங் வாங்கினா கூட லாஸ்ட் மந்த் வாங்கின வின்னிங்கை நம்ம பீட் பண்ணிடலாங்க. சரிங்களா? இது வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்ததுங்க. இதில் பார்த்தீங்கன்னா 0 57 இருக்கட்டும், 257 இருக்கட்டும், 657ன்னு கீழே ஒரு நம்பர் விடுபட்ட நம்பரில் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த 7 5 5 7 அந்த பேர் கொடுத்துருந்தோம், மேலே கொடுத்துருந்தோம். சரிங்களா? புதுசாக இருக்கவங்களுக்கு ஏங்க 7 5 கொடுத்துருக்கீங்க, என்னங்க 5 7 சொல்கிறீங்கன்னு சொல்லாதீங்க. அந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது திருப்பி வைக்கணும்னு அர்த்தம். அதுக்காக தான் வீடியோவை தெளிவாக கேட்க சொல்கிறோம். சரிங்களா? ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். நம்ம ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி guessing எடுத்து கொடுக்குறோம். நல்ல ஒரு 4வது நாள் தொடர்ந்து ஏபிசி வின்னிங் வாங்கியிருக்குங்க.
சரிங்களா? இது வரைக்கும் 2-3 ஹாட்ரிக் அடிச்சிருக்கோம். இது நாலாவது நாள். இதே கண்டினியூ ஆனிச்சுன்னா நம்ம டெய்லியும் ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்மளால் கொடுக்க முடியும். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் வேணும். எந்த மாதிரி சப்போர்ட் அப்படின்னா, உங்கள்கிட்ட காசோ பணமோ நான் எதிர்பார்க்கறது இல்லைங்க. ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறேன். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்குற guessing டெய்லி வின்னிங் வருது, நல்லா எடுத்து கொடுக்குறோம். அதுக்கு ஒரு மரியாதைக்காக ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். அடுத்தது சப்ஸ்கிரைப். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும். கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதில் வந்து நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை உங்களால் பயன்படுத்த முடியலனா கூட பிஸியாக இருந்தீங்கன்னா அவங்க எடுத்து அதை யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த எண்ணத்துக்கு சொல்கிறோம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ரெண்டாவது ஒன்று, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேர் வீடியோ வரலன்றீங்க. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வீடியோ தொலைவாமையே யூடியூப்பில் வந்து நீங்கள் சர்ச் பண்ணாமல் டேரெக்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடுங்க. அந்த ஒரு இதை பண்ணுங்கள். டேரெக்டாக மெசேஜ் மாதிரியே வந்துடும். நீங்கள் டெய்லியும் நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். நீங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 8, பி போர்டில் 5, சி போர்டில் 7, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். நம்ம வீடியோலையும் சரி மிஷின் நம்பர்லையும் சரி நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். சிங்கிள் போர்டில் ஏபிசி 3D number பார்த்தீங்கன்னா 857 full winning, ABC full winning கொடுத்துருக்கோம். 057 கொடுத்துருந்தோம், 847, 827, 257 கொடுத்துருந்தோம். ABC mass winning full winning தட்டி தூக்கியிருக்குங்க. ஏபிபிசிஎஸ்சியில் 5 7 8 7 கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. டேட்டா பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். மற்ற நம்பரில் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்லையும் வீடியோலையுமே ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.